வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. டெல்லியில் நடப்பது என்ன அப்படின்னு ஓரளவுக்கு பரபரப்போடு இருக்கிறது டெல்லி. ஏன்னா நாளைக்கு ரிசல்ட்டு. இன்னைக்கு வந்து கெஜ்ரிவால் அவர்களை விசாரிக்க லஞ்ச ஒழிப்புத்துறை வருது. வீட்டுக்குள்ளே விடமாட்டுறாங்க, பெரிய பிரச்சனையாகுது. அதற்கு பிறகு அந்த பதினஞ்சு கோடி ரூபா ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் கொடுத்தது யார், அந்த எந்த ஃபோன் நம்பர்லேருந்து உங்களுக்கு வந்தது அப்படின்னு ரெக்கார்டை கேட்டிருக்காங்க கெஜ்ரிவால்கிட்ட. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு ஏழு எம்எல்ஏக்கள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. யார்? ஆம் ஆத்மியோட எம்எல்ஏக்கள் இப்போ எலெக்ஷனில் நின்னவங்க. அப்போ அந்த எண் ஏழு எம்எல்ஏக்களும் கடத்தி கொண்டு போய் விட்டார்கள் அப்படின்னு ஒரு பெரிய ரூமர் கிளம்பிட்டு இருக்கு. ஏற்கனவே நாளைக்கு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இருபத்தோரு வருஷத்துக்கு பிறகு நாளைக்கு நம்ம ஆட்சி அமைக்க போகிறோங்கிற முடிவுக்கே பிஜேபி ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. கொண்டாட்டத்துக்கே தயாராகிட்டாங்க. இதை வச்சு பார்க்கும்போது ஏதோ பெரிய விஷயத்தை நாளைக்கு பிஜேபி அரங்கேற்ற போகுது அப்படிங்கிறது தெரியுது. அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பாங்கிற மாதிரி பிஜேபி கொள்கைகளுக்கு சிலதுக்கெல்லாம் உடன்பட்ட கெஜ்ரிவால் அப்படிங்கிறவர் நாளைக்கு என்ன ஆக போகிறாருன்னு தெரியல. பெரிய ஒரு அதிசயம் நடந்தாலுடைய கெஜ்ரிவாலுக்கு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி பிஜேபி இவ்வளவு வேகமாக லஞ்ச ஒழிப்புத்துறையை அனுப்புது. அதாவது ரா இது நம்ம அத் அதானி அம்பானி ரெண்டு பேரும் மூட்டை மூட்டையாக பணம் கொண்டு போய் காங்கிரஸுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தில் ஐயா modi சொன்னார். அவர் வீட்டுக்கு போய் யாரும் விசாரிக்கலை. ஆனால் ஒரு முன்னாள் முதல்வராக இருக்கக்கூடிய கெஜ்ரிவால் எல்லாரும் சொல்கிறது தான் அது. கட்சி எம்எல்ஏ எம்எல்ஏக்கள்கிட்ட பேசுனாங்க, எங்கள் எம்எல்ஏக்களை இழுக்க பார்க்குறாங்கன்னு சொல்கிறது தான். இது வரைக்கும் அரசியல் எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் ஆதாரத்தை கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அப்படியே ஒரு சிக்கல் இனி கெஜ்ரிவால் இருக்குது. வரக்கூடிய தகவல் என்னென்னா, நாளைக்கு ஒருவேளை கெஜ்ரிவால் தோற்றால் அவர் சிறையில் அடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த இது வேற கேஸ், இது சீட்டிங் கேஸ் ஆயிரும். அதாவது வந்து ஒரு பொய்யான தகவலை பரப்பி சமூக அதாவது சமூக பதட்டத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு. எப்படி வந்து சோனியா காந்தி மேலே உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வரோம், ஏன்னா ஜனாதிபதியை இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்கிறவங்க. எப்படி வந்து நம்ம rahulgandhi பதவி பறிச்சாங்க, ஒன்றுமே இருக்காது, இஷ்யூவே இருக்காது. பிஜேபிக்கு இஷ்யூவே இருக்காது, வேணாம், அது பாட்டுக்கு பண்ணணும். அப்போ என்ன நடந்துட்டுருக்கு டெல்லியில்? தொடர்ச்சியாக டெல்லியில் இன்றைக்கி முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தடவை எப்படியும் ஆட்சியை பிடிச்சணும்னு பிஜேபி உறுதியாக நம்புகிறாங்க. அதற்கேற்றார் போல் உங்களுக்கு கருத்து கணிப்பு எல்லாம் உங்களுக்கு ஃபேவராக தான் வருது. சரி, கருத்து கணிப்பை மட்டும் வச்சு நம்பிட முடியுமா அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன ஒம்பது இஸ்லாமிய தொகுதிகள், பன்னெண்டு பட்டியலின தொகுதிகள். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கஸ்தூரிபாய் நகர் இல்லை, அப் கஸ்தூரிபாய் நகர் உள்ளிட்ட ஒரு ஏழு இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி மார்ஜினில் தான் போன தடவை ஆம் ஆத்மியும் பிஜேபி ஜெயிச்சிருக்குது. பிஜேபி கஸ்தூரிபாய் நகரில் இரநூறு ஓட்டோ இரநூத்தி எட்டு ஓட்டில் தான் ஜெயித்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அங்கே வந்து என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால், ஏற்கனவே நின்ன ஆளுக்கு சீட்டு கொடுக்கல. அதனால் ஒரு எட்டு பேர் தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாறிட்டாங்க, பிஜேபியில் போயிட்டாங்க. அது ஒரு இழப்பு.
அதனையும் தாண்டி இந்த எட்டு எம்எல்ஏக்கள் போனவங்க சும்மா இல்லை. இப்போ கெஜ்ரிவால் நிற்க நிற்க வச்சிருக்காருல்ல, அதில் ஒரு ஏழு பேரை இப்போவே வளைச்சிட்டாங்க. பெரிய அளவுக்கு நாங்கள் பணம் தரோம், நாளைக்கு ரிசல்ட்டை பார்த்துட்டு பிஜேபிக்கு மாறிடுங்கன்ட்டு. இப்போ என்ன சிக்கல்னா, ஒரு ஏழு பேர் அவங்க வந்து செல்லை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. இன்னொரு நாலு பேர் அப்ஸ்கேண்ட் எங்கே போனாங்கன்னே தெரியல. அப்போ இப்போவே ஒரு பன்னெண்டு விக்கெட் வந்து கெஜ்ரிவாலுக்கு சிக்கல். இப்போ என்ன சிக்கல்னா, கெஜ்ரிவால் பெரிய வெற்றி பெற்றார்னு வச்சுக்கோங்களேன், அறுபது சீட்டு வந்துருச்சுன்னா இவங்கெல்லாம் மறுபடியும் வந்துடுவாங்க கெஜ்ரிவால்கிட்ட. ஒருவேளை கெஜ்ரிவால் முப்பது முப்பத்தி ரெண்டு சீட் இருந்தால் இவங்க பத்து பேரும் பிரச்சனை தான். அப்போ பிஜேபி பெரிய ஒரு அட்டாக்குக்கு தீர்மானிச்சிட்டாங்க. இது ஒரு விஷயம். அப்போ பிஜேபி என்ன நினைக்குது, இந்த பத்து பேர் விஷயம் வெளியில் வரக்கூடாது, வந்தால் இப்போ ஆம் ஆத்மிக்கு தான் அசிங்கம், நாளைக்கு அவங்கெல்லாம் வந்து இல்லைங்க கெஜ்ரிவால் கொள்கைக்கு மாறி போகிறான்னு கூட சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா கெஜ்ரிவாலால் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல. பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, கெஜ்ரிவாலை டைவர்ட் பண்ணணும். என்ன பண்ணணும், நாளைக்கு வந்து ஒருவேளை முப்பது முப்பத்தி ரெண்டு சீட்டு கெஜ்ரிவால் ஜெயிச்சிட்டா, முப்பத்தாறு சீட்டு பெரும்பான்மை ஜெயிச்சிட்டாங்கன்னா அவர் இந்த மேட்டரில் க கவனம் செலுத்தக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம், லஞ்ச ஒழிப்புத்துறையை வச்சு இப்போவே கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஒரு குற்றஞ்சாட்டுனார்ல, என்ன குற்றச்சாட்டு, எங்கள் எம்எல்ஏக்களை பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு விலை பேசுகிறாங்கன்னு சொன்னார். எங்கள் ஆதாரம், எந்த ஃபோன்லேருந்து உங்களுக்கு அப்படி ஒரு யார் ஃபோன் பண்ணான்னு கேட்குறாங்க. இப்போ என்ன ஆகும்னா, நாளைக்கு முப்பது சீட்டு ஒருவேளை கெஜ்ரிவால் வந்துட்டாருன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை மறுபடியும் வீட்டுக்கு போய் ஏங்க அந்த விவரம்லாம் கேட்டேன் எப்போ கொடுக்குறீங்க, அப்போ உங்களை வந்து ஒரு ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சுருவாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் மற்ற எதுலேயும் கவனம் செலுத்த முடியாது. ஏன்னா கெஜ்ரிவால் தான் முடிவு பண்ணணும், அடுத்து சிஎம் யார், யார் யாரை இழுக்கலாம், காங்கிரஸ்கிட்ட பேசலாம், இவ்வளோ விஷயம். அப்போ எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இன்றைக்கி பிஜேபி ஒரு பக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறையை வச்சு நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டு உண்மையா, அது ஒரு பக்கம். கங்கை நீரில் விஷம் கலந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹரியானா மாநிலத்தை சொன்னதுக்கு அது அதுக்கு ஒரு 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 போலீஸ் வரும். ரெண்டா, இது இல்லாமல் ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் வந்து அப்ஸ்காண்டு செல் எடுக்க மாட்டுறாங்க. இவங்கெல்லாம் என்ன முடிவு எடுக்க வராங்கன்னு தெரியல நாளைக்கு. அப்போ நாளைக்கு பிஜேபி பெரிய வெற்றி பெற்றால் அடுத்து ரெண்டு மூணு நாட்களில் அழகாக தொக்கா தூக்கி வைப்பாங்கங்கிறாங்கல்ல, தொக்கா தூக்கி வச்சுருவாங்க. ஏற்கனவே வர இடி கேஸு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது, இது ஒரு கேஸ் முடிஞ்சுது. அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் யார் ஜெயித்தாலும் பரவாயில்ல, அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஓடி வந்துடுவாங்க. நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், கொள்கையெல்லாம் பற்றி பேசுவாங்களா ஆம் ஆத்மின்னு கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டீங்க. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ஒரு கொள்கைக்காகத்தான் இருக்கிறோம், புதிய ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிறோம். சீலா தீட்சித் ஆட்சி மோசம், காங்கிரஸில் நிறைய ஊழல் பண்ணிட்டாங்க, நேர்மையற்றவர்கள் அப்படின்னு சோனியா காந்தி படத்தெல்லாம் போட்டு ஆட்சிக்கு வந்த கெஜ்ரிவால் கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்குது? அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் வெளில போயிட்டார், அமைதியாயிட்டார். இன்னொரு அமைச்சர் போய் பிஜேபியில் சேர்ந்துட்டார். அது இல்லாமல் ஏற்கனவே தெரியும், ஒரு மூணு நாலு எம்எல்ஏக்கள் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க, எட்டு எம்எல்ஏக்கள் இப்போ வெளியில் போய் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க. எல்லாத்தையும் தாண்டி கெஜ்ரிவால் தப்பு பண்ணியிருக்காருன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இது நான் தான் யோக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கெஜ்ரிவாலுக்கு ஒரு சிக்கல். அது பிஜேபி சொன்னால் பரவாயில்ல, பிஜேபி சொல்லுது, கூட இருக்கவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் இருக்க காங்கிரஸும் சொல்லுது, ஆமாங்க நீங்கள் மதுபான கொள்கையில் ஏதோ பண்ணிட்டீங்கன்னு. அப்போ இவ்வளவு சிக்கல். அப்போ அதாவது என்னென்னா, கெஜ்ரிவால் அவர்கள் பண்ண சில பல தவறுகள். அதாவது இன்றைக்கி வந்து நீங்கள் நீங்கள் எலெக்ஷனில் நில்லுங்க வேணான்னு சொல்லலாம். ஆனால் போன தடவை தான் ஒருத்தர் ஒரு கூட்டணி இருக்கீங்க, டக்குன்னு வந்து அவர் நேர்மையற்றவர் அப்படின்னா அது தப்பான வார்த்தை. rahulgandhi அந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது நம்மை பொறுத்தவரையில். நீங்கள் மற்ற விஷயம் சொல்லுங்கள், இல்லைங்க காங்கிரஸ் ஆட்சியிலலாம் போன ஆட்சியெலாம் நல்லா இல்லைங்க நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா உங்களுக்கு எதிரி இப்போ பிஜேபி தான், காங்கிரஸ் சீன்லேயே இல்லை. காங்கிரஸ் ஏன் பகைச்சிக்கிறீங்க? அப்போ ஏன் காங்கிரஸை பகைச்சிக்கிறீங்கன்னா, காங்கிரஸுக்கு இஸ்லாமிய வாக்குகள் பட்டியலின வாக்குகள் போயிடக்கூடாது. ஆனால் யோசனை பாருங்கள், நீங்கள் இதெல்லாம் சொல்கிறதுனால பட்டியலின மக்களும் இஸ்லாமிய மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்களா? தேவையில்லாமல் காங்கிரஸ் அமைதியை தூ அதாவது நம்ம ராகுல் காந்திலாம் உடம்பு சரியில்லைன்னு பிரச்சாரத்துக்கே வரல, அவரை தேவையில்லாமல் பேசி வர வச்சு இன்றைக்கி அவங்க உங்களுக்கு டஃப் கொடுக்குறாங்க. இப்போ நடக்க போவது என்ன? நாளைக்கு ஒருவேளை கெஜ்ரிவால் தோற்றால் வீட்டை ரவுண்டப் பண்ணுறாங்களாம். நாளைக்கா நீங்கள் அந்த ரிசல்ட் வர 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 கெஜ்ரிவால் வீட்டை ரவுண்டப் பண்ணிவிட்டு சட்டப்பூர்வமாக தான். இப்போ இது வந்து பி பிஜேபிட்ட சட்டம்லாம் சட்டப்பூர்வமாக தான் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன கேட்பாங்க, பாஞ்சு பாஞ்சு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த கேஸ் என்னாச்சு? யமுனை நதியை மாசுபடுறதுக்கு ஹரியானா கவர்மெண்ட் ஒரு கேஸ் போடும். அப்போ டோட்டலாக உங்களை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. சரி, ஃப்ரீஸ் பண்ணி உங்ககிட்ட ஜெயிக்கிறாங்களே எம்எல்ஏக்கள், அவங்களும் ஃப்ரீஸ், அவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த பக்கம் வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ டோட்டலாகவே உங்கள் கட்சியை டெல்லியில் முடக்கிடுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் ஏதாவது பஞ்சாபில் பண்ணால் அங்கேயும் ஆட்சியை க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அப்போ ஒரே நேரத்தில் நாளைக்கு கெஜ்ரிவாலுக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது. ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தாலுடைய கெஜ்ரிவால் தப்பிக்க முடியாது. ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு இன்றைக்கி துணையாக இருக்கிறது யார்? இந்தியா கூட்டணி இல்லை, காங்கிரஸ் கழட்டி விட்டு காங்கிரஸ் எதுவும் பேசாது. யார் பேச போகிறா? மம்தா பானர்ஜி. மம்தா பானர்ஜி எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பழைய காலத்தில் அவங்க நேற்று ஒன்று பே அவங்க அவங்க மாதிரியான அவங்க எப்படி பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் கெஜ்ரிவால் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மம்தா பானர்ஜி மட்டும்தான் ஆதரவு. அப்போ ஏகப்பட்ட விஷயத்தை கணக்கு பண்ணும்போது பிஜேபி ரொம்ப தெளிவாக ஒன்று நினைக்கிறது, காங்கிரஸை நம்ம அப்புறம் ஒன்றுமே இல்லை அடிச்சிடலாம், முதல்ல கெஜ்ரிவாலை போடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். காங்கிரஸ் என்ன நினைக்குது, கெஜ்ரிவால் நம்மளை திட்டிட்டார், அவர் என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம். கெஜ்ரிவால் உள்ளே போனால் காங்கிரஸுக்கு ஆல்டர்னேட்டிவ் இன்னொரு கட்சி வேணும்ல. சரி, நம்ம கேட்கலாம், கெஜ்ரிவால் கட்சி அவ்வளோ ஈஸியாக அழிச்சிட முடியுமான்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுங்க, ஒரு கட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு தலைவர் இருக்கார், அந்த தலைவர் மேலே மக்களுக்கு ஒரு நல்ல நல்ல அபிப்பிராயம், பாமர மக்கள் இருக்கக்கூடிய கட்சி இருக்காங்கல்ல, அது எப்பயுமே நிற்கும். ஏன்னா அவங்க கண்ணை மூட்டை ஆதரிப்பாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா கண்ணை மூட்டை ரெட்டால தான், தனி மனித வழிபாடு. ஆனால் கெஜ்ரிவால் கட்சியில் அப்படி இல்லை, எல்லாம் படித்தவங்க. இவங்க படிக்கிறதே எக்கனாமிக் டைம்ஸு, இந்த இது இந்தியா, ஃபாரின் புக்கு தான் அப்படி படிப்பாங்க அவங்க. அதாவது வந்து நம்ம அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ், அப்படி நியூயார்க் டைம்ஸ் அப்படி படிக்கிறவங்க. அப்போ அந்த மக்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப யோசிப்பாங்க, அவங்களாம் ரொம்ப கால்குலேட் மைண்டு. கெஜ்ரிவால் தோத்துட்டாருன்னா இதுக்கு மேலே அந்த கட்சியில் இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஒன்று, ஏற்கனவே கெஜ்ரிவால் மேலே மதுபான வழக்கு இருக்குது. இதிலிருந்து இவர் அஞ்சு வருஷம் கழித்து எப்போ வெளியில் வந்து என்ன பண்ண போகிறார் ரொம்ப கஷ்டம். அதனால் இன்றைக்கி இருக்க அவங்க அவங்க அப்படியே மாறிடுவாங்க. ஏற்கனவே வந்தவங்களாம் யார்? இப்போ கெஜ்ரிவால் கட்சியில் இருக்கிறது யார்? நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. கெஜ்ரிவால் இருக்கிற கட்சியில் இருக்கிறதுக்கு பாதி பேர் காங்கிரஸ்லேருந்து வந்தவங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ ஏற்கனவே காங்கிரஸ் ஊழல் நீங்கள் அவங்கள வச்சுட்டு எப்படி நீங்கள் ஊழலை ஒழிப்பீங்கன்னு. அதனால் கெஜ்ரிவால் அவர்கள் சிற ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நாளை விடிய போகிறது. ஒருவேளை கெஜ்ரிவாலுக்கு தோற்றால் கெஜ்ரிவாலுடைய கட்சிக்கான நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இறங்கும் முகம். ஏன்னா இவர் கட்சி தோத்துருச்சு, இன்னொரு இடத்துல ஆட்சியில் இருக்குது அப்படின்னா சிக்கல். கெஜ்ரிவாலை விட உயர்ந்த தலைவராக அடிக்கடி தேடப்படும் நபராக பகவத்சிங் மான் இருப்பார். அது வந்து கெஜ்ரிவால் ஏற்றுக்க மாட்டார். இப்போ அதிசி இருக்காங்க, பக்கத்துலேயே ஒரு சேர் போட்டு நான் வந்து பரதன் கெஜ்ரிவாலுக்காக இந்த சேர் காத்திருக்குது, முதல்வர் நாற்காலியில் அமர மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் பகவத் மான் அப்படி இல்லை. அங்கே போய் நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். சும்மா வீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா பஞ்சாப்பை வந்து என்னென்ன பண்ணுறது அப்படி பண்ணுறது. ஏன்னா பஞ்சாபுக்கு சும்மா இருக்க மாட்டார், போவார். இங்கே சும்மா இருக்க முடியாது, பதவி இல்லை, என்ன பண்ணுவீங்க? இப்போ பதவியில் முதலமைச்சராக இருந்தார், இல்லை முதலமைச்சராக வாய்ப்பு இருக்குன்னு ஓடிட்டுருக்காரு. முதலமைச்சர் இல்லைன்னா பஞ்சாபில் போய் கட்சி எப்படி வளர்க்க போகிறேன்னு போவார். அப்போ இயற்கையிலே அங்கே இருக்கக்கூடிய முதல்வருக்கும் இவருக்கும் சிக்கல் வரும். ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது. கெஜ்ரிவாலுடைய அரசியல் வாழ்க்கை நாளை தான் தீர்மானிக்கப்படும். பிஜேபி எதையும் செய்யும். பிஜேபி நம்பி போனவங்களாம் ரோட்டில் இருந்திருக்காங்க. அநேகமாக பிஜேபி நம்பி போய் ரோட்டில் இறங்கக்கூடியவராக கெஜ்ரிவால் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒரே விஷயம்தான், ரெண்டு பேரில் யாரை ஜெயிச்சாலும் இந்தியாவுக்கு நல்லதில்லை. ஒருத்தர் பெரிய சங்கி, ஒருத்தர் சைலண்ட் சங்கி. எப்படி நடக்க போகுது என்பது காங்கிரஸ் ஓரளவுக்கு ஜெயிச்சா நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். அது ரெண்டு சீட்டு மூணு சீட்டு ஆனாலும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருந்தால் நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.